அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் அஹ், ஜெர்மனியில் டோட்முண்டுக்கு கேகேஎல் கடைக்கு வந்திருக்கிறேன். அஹ், இங்கே அஹ், உடுப்பு வகைகள் எல்லாமே கல்யாண வீட்டுக்கு கொடுக்கக்கூடியதோ, அதாவது ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய உடுப்புகள், அஹ், நகைகள், எல்லா வகையான அஹ், உ- உடைகள், ஆபரணங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே இன்றைக்கு வந்த காரணம், இன்று இங்கே எல்லாம் அஹ், மலிவு விற்பனையில இருக்கின்றது. கூடுதலாக ஐம்பது வீதம்.
இருபதுலேருந்து.
அஹ், உங்களோட பேர் உங்களோட பேர்
வணக்கம், இந்த பேர் கிரி. இது வந்து வைஃப் தான் இந்த கடையை நடத்தி கொண்டு வர்றா.
இரு ஆ, உங்களோட மனைவி. ஆ ஆ ஆ
மனைவி அவள் தான் கவிதா. இது வந்து இன்றைக்கு எங்களுக்கு எட்டாவது வருஷம் முடிஞ்சு ஒன்பதாவது வருஷம் தொடங்குது.
ஆ
அதனால் நேற்று இன்றைக்கும் வந்து நாங்கள் இருபது வீதத்துலேருந்து ஐம்பது வீதம் வரைக்கும் நாங்கள் உடுப்பு புடவைகள் எல்லாம் கழுவில கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
மலிவு விற்பனை. ஆ ஆ
மற்றது இன்றைக்கு ஒரு பட்டு புடவை நூற்றி ஐம்பது யூரோக்கு நீங்கள் மேலே வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு மிக்சர் கிரைண்டர் ஒன்று, ப்ரீமியர் கிரைண்டர் ஒன்று இலவசமாக கொடுக்குறோம்.
ஆ ஆ
ஓ, மேலே ஒரு பட்டு புடவை வாங்கினீங்கன்னு.
ஆஹா, நூற்றி ஐம்பது யூரோக்கு மேலே வாங்கினால் பட்டு புடவை, ஒரு பட்டு புடவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ
மற்றபடி நார்மலாகவே நாங்கள் எங்கள்கிட்ட வந்து எல்லா உடுப்பும் வந்து ஓரளவு மலிவாக தான் நாங்கள் விற்று கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ
இனி என்னென்னு சொல்கிற, ஒவ்வொரு தரம் வந்து பார்த்து அவைகளுக்கு விருப்பம் ஏ விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுத்து காட்டி கொடுப்போம்.
ஆ
இப்போ என்னென்னு சொல்கிற, மனம் சலிக்காமல் வேற வாடிக்கையாளரை நாங்கள் விடக்கூடாது.
ஆ ஆ ஆ சலிக்காம. ஆ ஆ ஆ ஆ உண்மைதான்.
அப்போ அப்போ அவைகளுக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் அவைகளுக்கு காட்டி அந்த பொருளை விரும்பி எடுக்கணுமோ அது எங்களுக்கு தான் இல்லை.
ஆ ஆ நல்லா. அந்த பட்டு புடவைன்றது ஒரு பட்டு புடவை தான் நூற்றம்பது ரூபா கிடக்குறன்ற சொல்கிறேன்.
ஆமாம், ஒரு பட்டுப்புடவை
அது அது ஒரு காட்டுங்க பாப்பன், ரெண்டு மூணு பட்டு புடவைய.
அது வந்து அங்கால இருக்க போகிறோங்க. நான் ஒரு கொஞ்ச நேரத்தால் அதை காட்டுறேன் உங்களுக்கு பட்டுப்புடவை.
ஆ காட்டுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ அதை விட இதில் வைக்கப்பட்ட சாரிகளை கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க, என்னென்ன விலைன்னு சொல்லி.
அந்த ஓ இதுகள் வந்து ஓ ஒரு கதைக்கு வந்து இது நூற்றி இருபத்தி ஒன்பது ஈரோ இந்த சாரி நார்மலான ப்ரைஸ் நாங்கள் கொடுக்குறது.
ஆ
இன்றைக்கு இது வந்து உங்களுக்கு ஐம்பது வீத விலைக்கழிவில் இன்றைக்கு கிடைக்கும்.
ஆ ஆ நூ நூற்றி முப்பது அறுபத்தஞ்சு யூரோக்கு.
நூற்றி இருபத்தொம்பது ஈரோன்னு சொன்னால் உங்களுக்கு அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஈரோக்கும் இந்த உங்களுக்கு கிடைக்கும்.
ஓ ஓ இது என்ன சாரி, அதாவது என்ன துணி?
ஆமாம் ஆமாம். இது வந்து இது வந்து பட்டு சாரிகள் தான்.
பட்டு சாரி.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ
இது வந்து ஓரளவு குறைஞ்ச என்னென்னு சொல்ற குவாலிட்டியல் வித்தியாசப்படும்.
வித்தியாசப்படும்.
ஏன் குவாலிட்டியல் ஒவ்வொன்றுக்கும் கூட இப்போ என்ன முதலாம் தரம் ரெண்டாம் தரம் இருக்குது தானே.
ம் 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 திரமண்டு.
அப்படி இருக்கும்போது முதலாம் தரம் இன்றைக்கு விலை கூடவா இருக்கும், ரெண்டாம் தரம் வரைக்கும் விலை குறைவாக இருக்கும்.
ஆ ஆ ஆ விலை கூட.
ஏன்
இது ரெண்டாம் தரமா மூன்றாம் தரமா அண்ணா?
எனக்கு சொல்ல தெரியல.
ஆ
ஆனால் ஓரளவு என்னன்னு சொல்றது, நீங்கள் ஒரு இடத்துக்கு கட்டி கொண்டு போய்க்க என்னன்னு சொல்ற பார்வைக்கு லுக்கா இருக்கும்.
ஆ ஒரு பார்வைக்கு லுக்கா இருந்தா சரி.
ஏன்
ஆ ஓகே ஓகே.
அதோட அந்த சிவத்த saree கொஞ்சம் பார்வைக்கு இத நல்லா இருக்கு.
ஐயா இது நல்ல சாலை. நீங்கள் என்ன சொல்ல கல்யாண வீட்டுக்கே நீங்கள் கட்டி கொண்டு போகலாம்.
ஆ, போகலாம்.
ஐயா சரி, நல்ல saree.
ம் ம் ம். இது இந்த விலையும் நூற்றி இருபத்தொன்பது.
ஓ நூற்றி இருபத்தொம்பது. அதின் அதில் இருந்து உங்களுக்கு ஐம்பது வீத விலைக்கழிவில் வரும்.
அரை அரை விலைக்கு தருவீங்க. ஆ ஆ ஆ. இப்போ இந்த கழிவெல்லாம் நேற்று முண்டும் தான் இன்றைக்கும்.
நேற்றைக்கும் இன்றைக்கும் அதை விட நாங்கள் நார்மலாகவே வந்து விலை என்னென்னு சொல்றது குறைச்சி நாங்கள் போட்டிருக்கிறோம் சாரியல் எல்லாம். இப்போ நீங்கள் அது நெடுகலை நீங்கள் வந்து எடுக்கலாம்.
ஆ, அது எப்போ இப்போ போடுவீங்க?
இப்போ பத்து இருபதுல இருந்து சாரியல் எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நெடுகலமும் நீங்கள் நாங்கள் திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலை பத்துலேருந்து இரவு எட்டு மணி மட்டும் திறந்திருப்போம்.
ஆ
நீங்கள் அந்த நேரங்களில் வந்து நீங்கள் வடிவாக பார்த்துருக்கலாம்.
ஆ ஆ
அதாவது வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன கொண்டாட்டத்துக்கு தேவையான என்ன இப்போ ஒரு கல்யாண வீடோ சாமர்த்திய வீடோ ஒரு துலக்கு கழிவோ பர்த்டேயோ நீங்கள் என்ன விசேஷமாக இருந்தாலும் வந்து எங்கள்கிட்ட வந்து உடுப்புகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ. ஒரு பர்த்டே கொண் ஆ எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் எடுக்கிற அதை பொறுத்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன சொல்ல விலைக்கழிவுகளில் பொருட்களை தருவோம் கட்டாயம்.
எடு தருவீங்க. ஆ ஓகே.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
நாங்கள் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ நேராக வந்து ஒரு உடுப்புன்னு சொன்னால் நேராக வந்து பார்த்து எடுக்க தான் அது இந்த தரம் வடிவு அது திருப்தி இருக்கும் மனத்துக்கு.
தரம் ஒரு ஒரு திருப்தியும் இருக்கும். ஆ ஆ ஆ ஆ
அப்போ அதால் வந்து நாங்கள் இப்போ என்ன சொல்றது, இப்போ நீங்கள் வீடியோவில் ஒன்றை பார்த்து எடுக்கும்போது அது இந்த நிறங்கள் அதுகள் எல்லாம் மாறுபடும் கட்டாயம்.
ஆ ஆ. வித்தியாசப்படும். ஆ ஆ உண்மைதான்.
இன்றைக்கு வந்து நீங்கள் எப்போ நேராக வந்து நீங்கள் பார்த்து எடுக்கிறத என்ன பொறுத்தல.
பார்த்து ஆ
இப்போ நான் ஒரு எனக்கு ஒரு உடுப்பு நான் செலக்ட் பண்ண போகிறேன்னு சொன்னால் கட்டாயம் நேராக போய் தான் எடுப்பேன்.
நேராக போய்த்தான்.
அப்போ அதே மாதிரி எல்லாரும் வந்து என்ன பொறுத்தல நேராக வந்து நீங்கள் பார்த்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு நல்ல உடுப்புகள் நீ மாற்ற தேவையில்லை.
ஆ ஆ ஆ. எடுக்கிறது நல்லா
நீங்கள் ஒரு கதைக்கு உடுப்புகளை போட்டும் எடுக்கலாம்.
பார்த்து வடிவா எடுக்கலாம்.
பாட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா உங்களுக்கு எனக்கு திருப்தியாக இருக்கு.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ. இப்போ ஒரு சிலர் வந்து ஒருக்கா வந்து பார்த்துட்டு சரி தாங்கள் வீட்டை போய் ஜோதிச்சுட்டு சொல்கிறோம்னு சொல்லிட்டு அப்புறம் வர முடியாமல் அதை ஒருக்கா அனுப்பி விடுங்கன்னு சொல்லி சொன்னால் அனுப்பி விடுவீங்க.
ரெண்டா அனுப்பி விடுவோம். ஆமாம் ஆமாம். சில பேர் அப்படி செய்கிறாங்க. சில பேர் உடுப்புகள் எடுத்து வச்சுட்டு போவினோம்.
ஆ
சில வேளை வந்து எடுப்போம்.
ஆ
விருப்பம்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு ஒரு அனுப்பி விடுவீங்களோன்னு கேட்பினோம் என்று சொன்னால் நாங்கள் கட்டாயம் அதை செய்வோம்.
ஆ. அனுப்பி அதுக்கு போ அனுப்பக்கூடிய எடுப்பீங்க செலவு
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அந்த போஸ்ட் காசு மட்டும் எக்ஸ்ட்ராவாக எடுப்போம் வழியா.
காசு மட்டும் எடுப்பீங்க.
மற்றபடி
ஆ ஆ. ஓகே.
எங்களுக்கு வாடிக்கையாளர் தான் முக்கியம்.
முக்கியம் அது சரி உண்மைதான்.
அதான் அதாவது ஸ்பெஷலாக வந்து எங்கள்கிட்ட இல்லை.
ஸ்பெஷலாக
இப்போ பேர்த்தேக்கு வந்து எடுப்பினோம்.
ஆ
இப்போ கல்யாண வீட்டுக்கு இப்போ என்ன சொல்ல கல்யாண வீட்டுக்கு வந்து பட்டு புடவைகள் என்னன்னு சொல்ல கூரை சாரிலேருந்து எல்லாமே இருக்குது.
ஆ. கூரை saree. மற்றது ரிசப்ஷன் சொன்னால் லெகங்காண்டு பாக்கினமே இப்போ அப்படித்தானே போடினோம்.
ஓ ஆனால் என்ன சொன்னீங்க, இப்போ இப்போ வந்து கூடுதலாக எல்லாரும் வந்து என்ன சொல்ற யூடியூப்பை பார்த்துட்டு அதில் வந்து ஒரு பிடிச்சமான கலரோ இது பிடிச்சமான தேடி வந்து வருவினம்.
ஆ. அதை தேடி வந்து கேட்பினம்.
அப்போ எல்லா பொருட்களும் வந்து எங்களுக்கு நூறு வீதம் இருக்குமென்னு சொல்லிடல.
ஆ ஆ
அது அப்போ அப்படி இருக்கும்போது நாங்கள் கட்டாயம் அதுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து கொடுப்போம்.
ஆ ஓகே. ஆ எடுத்து கொடுப்பீங்க இல்லாததை அவை வந்து கேட்கும்போது.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ இதுதான் எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அது நாங்கள் இப்போ குறிப்பிட்ட ஒரு தவணையில் எடுத்து கொடுப்போம்.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்ல இயலாது.
இப்போ என்னென்னு சொல்ல, இப்போ உடனே வருமென்று சொல்லிடலாதானே, அதால் கட்டாயம் நாங்கள் அதுகளை செய்வோம்.
ம். ஆ இப்போ இந்த முறை நீங்கள் எட்டு ஒன்பது வருஷம் முடியுதா? எட்டு வருஷம் முடிஞ்சு ஒன்பது.
எட்டாவது வருஷம் முடிஞ்சு இப்போ இப்போ
அதை அதனால அங்கே போட்டு மலிவு விற்பனை போடுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அஹ் பொதுவாகவே நீங்கள் ஒரு ஸ்பெஷலாக மலிவு விற்பனை இருக்கும் தானே, எந்தெந்த காலங்களில் ஒன்று வருஷ பிறப்போ இல்லை தீபாவளி ஒட்டி அப்படி இருக்கா?
அதான் எங்களோட இப்போ அதாவது தமிழர்களுடைய கூடுதலான கொண்டாட்டங்கள் பண்டிகைகளை ஒட்டு நாங்கள் கூடுதலாக மலிவு விற்பனைகள் போடுறோம்.
பண்டிகைகளோட மலிவு விற்பனை போடுவீங்க.
நாங்கள் கூடுதலாக எல்லாம் இருபது வீதம் ஐம்பது வீதம் சில வேளை எழுபது வீதம் வந்து ஆமாம் ஆமாம் ரெண்டும் போடுறது நாங்கள்.
ஆ ஆ எழுபது ஆ ஆ ஆ ஓகே.
அதால் நீங்கள் ஒரு முறை ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா தான் இப்போ பொருளையும் பார்க்கணும், தரத்தையும் பார்க்கணும்.
அதை தெ- பற்றி தெரியும் உண்மை. ஆ ஆ இல்லை பார்த்து எடுக்கிறது உண்மையில சிறந்தது தான்.
அதுக்கப்புறம் ஏன்
கலர் எல்லாம் உண்மையில லைட்டை போட்டு லைட்டில் பார்க்கல இன்னொரு கலராக இருக்கும், நேரில் இன்னொரு கலராக இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஆ ஆ
உடுப்பை பொறுத்தளவில் இப்போ நீங்கள் வேற ஒரு பொருளை வாங்கிக்க வந்து நீங்கள் ஆன்லைனில் எடுக்கிறது வந்து ஓகே, பிரச்சனை இல்லை.
ஆ ம்
ஆனால் உடுப்பை என்ன பொறுத்த உடுப்பை பொறுத்தளவு நூறு வீதம் நீங்கள் நேராக கண்ணால் பார்த்து எடுக்கும் போல வராது.
ஆ ஆ ஆ இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவ இப்போ அடுத்த மலிவு விற்பனை எப்போ வருமென்று யோசிக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் அடுத்த மலிவு விற்பனை எப்போன்னு சொல்லுவீங்க?
அடுத்தது நாங்கள் இனி எங்களோட tamil புது வருடத்தை பொறுத்து புத்தாண்டை சித்தார்த்த புத்தாண்டை இட்டு நாங்கள் மலிவு விற்பனை போடுவோம்.
புத்தாண்டு, சித்திரை புத்தாண்டு எத்தனை நாள் அதையொட்டி போடுவீங்க?
கூடுதலாக நாங்கள் ஒரு கிலோ ஏழு நாட்கள் இல்லாட்டி பதினாலு நாட்கள் வரையில் போடுவோம்.
ஒரு கிழமை. ஆ ஆ ஆ ஆ ஓகே. அப்போ இன்றைக்கு வாங்க தவறியவர்கள் சித்திரை புத்தாண்டை விட்டு வாங்கலாம் என்று சொல்லி அண்ணா தெரிவிக்கின்றார்.
சித்திரை வரலாம். அதை விட நாங்கள் நார்மலாகவே வந்து இப்போ ஒரு ஒரு கதைக்கு இப்போ நீங்கள் இந்த புடவை என்று சொன்னால் இப்போ இதில் இருக்கிற விலையில இருந்து உங்களுக்கு ஒரு எங்களால் ஏழுமான ஒரு டிஸ்கவுண்ட்ஸை போட்டு ஒரு கழிவு விலையை போட்டு உங்களுக்கு தருவோம்.
ஆ ஆ ஆ குறிப்பிட்ட வீதம். ம். ஆ, ஆ. இப்போ ஒன்றை விட்டு ஒரு மூன்று நாலண்டு கூட எடுக்கலையே அதுக்கேற்ற மலிவு ஒன்று இருக்கும்.
அதுக்கு ஆமாம் ஒரு ஆமாம்
ஆ ஆ ஆ இல்லை, அதை மக்கள் தெரிஞ்சிச்சோம்னு சொன்னால் உண்மையிலேயே அதை நாடி வினம் வந்து வாங்குறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது, கதைச்சு பேசி வாங்குறதுக்கு.
கட்டாயம் கட்டாயம். இப்போ நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ வர்ற வாடிக்கையாளர் தான் எங்களுக்கு முக்கியம். இப்போ அவையாள சந்தோஷமா நாங்கள் வீடு அனுப்பினா தான் திரும்பி இன்னொரு முறை எங்களை தேடி வருவேன்.
ஆ ஆ ஆ இன்னொரு தடவை வரிவினம் உண்மைதான். ஆ. ம்.
பார்க் பிளஸை பொறுத்தளவில் இப்போ எங்களோட கடைக்கு முன்னால் வந்து பார்க் கிபூரன் இல்லை, ஃப்ரீயாக விடலாம்.
இல்லை. ஆ ஆ ஆ
இல்லைன்னு சொன்னால் கூடுதலாக இப்போ இந்தியாவில் பக்கங்களில் வந்து எல்லா இடம் நீங்கள் இலவசமாக பார்க் பண்ணலாம், பிரச்சனை இல்லை.
பார்க் பண்ணலாம், பார்க் பண்ணலாம். ஆமாம்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்கால அந்த ரிவே சென்ரூம் இருக்குது, அங்கே ரெண்டு மணித்தியாலம் நீங்கள் பார்க் ஊவ வச்சுட்டு ரெண்டு மணி நேரம் பார்க் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ பார்க் பண்ணலாம். பார்க்க இது வச்சுட்டு வரலாம். அது டைம் வந்துட்டுதான்டா திரும்ப போய் மாற்றி செட் பண்ணி வச்சுட்டு வரணும்.
ஓமாம். ஆனால் அப்படி இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ வந்து என்னென்னு சொன்னால் அவங்க அந்த கேமரா பூட்டி வச்சுக்கிறாங்க.
கஷ்டமா? ஆ,
அதால் வந்து என்னன்னு சொல்கிறது, அதுலேருந்து வெளியில் வந்துட்டு தான் நீங்கள் அப்புறம் திருப்பி போய் பார்க் பண்ணணும்.
பிறகு போய் இல்லை, இந்த விஷயமும் அவர்களுக்கு உதவும் பார்த்தால் உண்மையில.
கட்டாயம் கட்டாயம். இல்லை, நார்மலாக வந்து இஞ்சால பக்கங்கள் இப்போ அதாவது இந்த சிக்னலுக்கு இஞ்சால பக்கம் இருக்குத்தானே, இஞ்சால நீங்கள் ஃப்ரீயாக இடங்கள் இருந்தால் ஃப்ரீயாக பார்க் பண்ணி கொள்ளலாம்.
இன்றைய சனிக்கிழமையே. ஆ
ஓ, அதுக்கு வந்து ஒரு கீபோரனும் இல்லை.
ஆ சரி சரி. இது இல்லை. ஆ ஆ ஆ ஆ
மற்றபடி அங்கால பார்க் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஓ மற்ற இஞ்சால பின்பக்க ரோட்டுகள்லையும் வந்து நீங்கள் பார்க் பண்ணலாம்.
ரெண்டு மணி தியானம் கடந்தா எடுத்துருவோம், எடுத்த வழியில.
அங்கால வந்து சனி ஞாயிறில் ஃப்ரீ தான்.
ஆ புரியுதான்.
ஓ,
மிக்க நன்றி அண்ணா, இவ்வளவு விவரங்களையும் கொடுத்தது. நாங்கள் ஒருக்கா அந்த நீங்க பட்டுப்புடவை என்று சொன்னீங்கள், அதை ஒருக்கா பார்ப்போம்.
சந்தோஷம். ஆமாம் ஆமாம், நான் காட்டுறேன் பாருங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் இனி என்னன்னு சொல்கிறேன், இதை பார்க்கும்போது அவைகளுக்கு வந்து இது பிரியோசனப்படாது. என்னன்னு சொன்னால் இந்தியான் நாள் முடி முடிவடைந்து விடும்.
ம். ஆ, ஆனா இன்னொரு மலிவு விற்பனை வரையக்கில்ல அவர்களுக்கு நான் இப்படி என்றைக்குள்ள இங்க ஒரு லாபம் ஒன்று இருக்குது, போய் வாங்கலாம்ன்ற ஒரு நம்பிக்கை வருமல்ல.
ஆமாம் ஆமாம்,
அப்ப அந்த இதுக்காகத்தான் நான் அதை ஒருக்கா அவர்களுக்கு தெரிவிக்கலாம், காட்டலாம்.
கட்டாயம் கட்டாயம். ஆமாம் ஆமாம் ஆமாம், சந்தோஷம்.
ஆ
இல்லை, நாங்கள் கூடுதலாக இப்போ இங்கே எங்களோட ஃபேஸ்புக் இருக்குது, ஓ இன்ஸ்டாகிராமில் இருக்குது.
ஆ உங்களோட பக்கத்துல ஆ
இல்லைன்னு சொன்னால் அப்படியான இதுகளில் வந்து இப்போ எங்க இங்கே இங்கு வர்றவர்கள் வந்து கூடுதலாக வந்து நாங்கள் எங்களோட ஃபேஸ்புக் சைட்டை சொல்லுவோம். அவர்கள் வந்து வச்சிருந்தார்கள் என்று சொன்னால் கட்டாயம் அந்த பக்கத்தில் வந்து எங்களுடைய மலிவு விற்பனைகள் வந்து நாங்கள் போட்டு கொண்டிருப்போம், அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம்.
மலிவு விற்பனை என்ன எப்போ அறிவிக்கப்படுவீங்க. ஆ ஓகே,
அந்த இதுகளை பார்த்து வந்து வாங்கி கொள்ளலாம்.
வாங்கி கொள்ளலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆ ஆ இந்த ஆரஞ்சு கலர்
இந்த saree எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடைக்கு இருநூறு யூரோ. இந்த சாரியோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ப்ரீமியர் கிரைண்டர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வருது.
கிரைண்டர் அதுக்கு நூற்றி ஐம்பதுன்னு சொன்னீங்களா?
ஓ, அதான் நூற்றி ஐம்பதுக்கு மேலே. இப்போ நீங்கள் ஆமாம் ஆமாம், நீங்கள் ஒரு கடைக்கு
மேலே. ஆ ஓகே. இது எடுத்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபான்னு சாரி.
ம் இது வந்து நூற்றி அறுபது யூரோ வரும்.
ம் ம்
நூற்றி அறுபது இந்த சாரியோட சேர்த்து உங்களுக்கு ஒரு ப்ரீமியர் கிரைண்டர் வந்து ஃப்ரீயாக வரும்.
ம் ஓகே ஓகே. இதை விட வேறு கலர் சிவப்பு சேர்ந்தது இருக்கா?
ஆமாம் ஆமாம், இந்தியாவில் வந்து கரைக்கில் வர்றது ஏன்
வேறு ஓகே. ம் விடியல் அடிக்க
அடிக்கையில் ஆனால் கிட்டத்தட்ட எல்லாம் கிட்டத்தட்ட அந்த விலைகளுக்குள்ள தான் வருது.
இல்லை தான்.
நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அந்த ப்ரைஸ்களுக்குள்ள.
ஆ ஓகே.
இப்போ இருபது வீத கழிவுன்னு சொன்னால் உங்களுக்கு நூற்றி அறுபது யூரோ வரும்.
ம்
இல்லைக்க உங்களுக்கு கிட்டத்தட்ட இது வந்து உங்களுக்கு அரையிரம் வாசி பார்த்தாலும் எழுபத்தஞ்சு யூரோ தான் இது முடிய போகுது.
அந்த இது. ஆ ஆ ஓகே ஓகே.
ப்ரீமியர் ஒரு எழுபத்தஞ்சு, இது ஒரு எழுபத்தஞ்சு.
ஆ ஆ ஆ யா யா இந்த இந்த சிவப்பு.
இது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது யூரோ இந்த saree.
ஆ
இதை பாருங்க, இதுவும் பச்சையோட வருது.
பச்சையோட ஹெட் பீஸ் பச்சை தானே?
இல்லையா, பச்சையோட வருது.
ம்.
இது அங்கே எப்படி வரும்.
ஆ.
இதுவும் உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது யூரோ.
ம்.
இதுலேருந்து உங்களுக்கு இருபது வீத கழிவு வரும்.
ம்.
இருபது வீத கழிவுன்னு சொல்லி நூற்றி அறுபது யூரோ ப்ளஸ் உங்களுக்கு மிக்சர் ப்ரீமியர் கிரைண்டர் வந்து இலவசமாக வரும் இன்றைக்கு.
ம். ஆ. ஓகே. வேற இன்றைக்கு மட்டும், இன்றைக்கு மட்டும் தான். நாங்கள் அண்ணா சொல்லியிருந்தார் பட்டு புடவை வாங்கினா ஒரு கிரைண்டர் அதுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதை நாங்கள் பார்த்து எடுத்திருக்கிறோம். எல்லா கலரும் பார்த்தோம். இந்த பச்சை கலர் தான் பிடிச்சிருக்குது. இது நார்மலாக என்ன விலை என்ன போட்டிருந்தது?
இது வந்து நார்மலாக வந்து இருநூறு யூரோ, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது யூரோ இந்த saree உங்களுக்கு இருபது வீத கழிவில் உங்களுக்கு நூற்றி அறுபது யூரோவுக்கு நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம்.
ஆ ஆ கழிவு தந்துடுறேன்.
நாங்கள் சொன்ன மாதிரி, நாங்கள் அட்வர்டைஸ் போட்ட மாதிரி, அதாவது நூற்றி ஐம்பது யூரோவுக்கு மேலே ஒரு பட்டுப்புடவை வாங்கினால், ஐம்பது யூரோவுக்கு மேலே வாங்கினா ஒரு ப்ரீமியர் கிரைண்டர் ஃப்ரீன்னு சொல்லியிருந்து நாங்கள்.
மேலே அதாவது ஒரு புடவை நூற்றி ஐம்பது யூரோக்கு மேலேயா இருக்கணும். ஆ வாங்கி இருக்கிறோம்.
அதே மாதிரி நீங்கள் இந்த பட்டுப்புடவை வாங்கியிருக்கிறீங்க.
காசு காசு கொடுத்துட்டேன்.
அதால் வந்து <laughs> அதால் வந்து உங்களுக்கு இந்த ப்ரீமியர் கிரைண்டர் வந்து உங்களுக்கு அன்பளிப்பாக இன்றைக்கு தந்திருக்கிறோம்.
ம் ம் தந்திருக்கிறோம்.
நீங்கள்
உண்மையிலேயே இன்றைக்கு தான் இன்று முதல் முதல் இந்த கடைக்கு மகள் இதண்டபடியினால வந்திருந்தேன். சரி போய் பார்ப்போமே என்று சொல்லி தான் வந்தேன். நான் எடுக்கணும் என்று இருந்தது. ஆனால் எதிர்பாராம வந்துதான் இந்த சாரியும் தெரிவு செய்தேன். பச்சை கலர்ல எடுக்கணும் என்று சொல்லி. மற்றது ஓகே அண்ணா கிரைண்டர்ன்னு சொன்னாரு. அப்ப இப்படியானதை பார்த்துருவோம் என்று சொல்லி எடுத்தேன். சிலது இப்படித்தான் வந்து அமைகிறது. நாங்க பிளான் போட்டு எதிர்பார்த்து போடும் என்றால் ஒன்றும் அமைகிறது இல்லை. ஓகே பாப்போம் என்று சொல்லி வந்த இடத்துல தான் அந்த இடத்துல ஏற்பட்ட விருப்பம் தான் சரி கிரைண்டரும் வேணுமென்றுட்டு நான் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது யூரோக்கு இந்த சாரியும் வாங்கி கிரைண்டரும் வாங்கிட்டேன். மிக்க நன்றி அண்ணா.
சந்தோஷம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இந்த புடவை வாங்கினதுக்கு.
ம்
அதோட நீங்கள் எங்களுக்கு இந்த ஒரு என்னென்னு சொல்றது ஒரு வளர்ச்சிக்கு வந்து நீங்கள் ஒரு உறுதுணையாக இருக்கிறீங்க.
ம் மிக்க நன்றி அண்ணா.
அதுக்கும் உங்களுக்கு நன்றிகள். மேன்மேலும் உங்களோட சேவை வளர வேணும்.
வளர வந்து ம்
உங்களோட யூடியூப்பும் வந்து இன்னும் மேலும் மேலும் கூடிய சப்ஸ்கிரைபரோட இன்னும் வளர்ந்து வரணும் என்று வாழ்த்துகிறேன்.
வளர்ற ஆ ஆ ஆ மிக்க நன்றி அண்ணா. இப்போ ஒவ்வொரு விசேஷங்கள் வரைக்குமே அண்ணா சொல்லியிருந்தா தங்களோட பக்கத்திலே இப்ப இப்ப மலிவு விற்பனை என்று போடப்படுது என்று சொல்லி ஒவ்வொரு முறையுமே விற்பனையாளர் என்று வரைக்குள்ளே ஒவ்வொரு ஒரு அதாவது அன்பளிப்பா என்று சொல்லி அதுக்கு அதுக்கண்டு வச்சிருப்ப இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். நீங்களும் எல்லாரும் ஒருக்கா வந்து பார்க்கலாம். முதல் நீங்கள் வீட்டை இருந்து கொண்டு அதுல யூடியூப்ல பார்க்குறேன் அப்படின்றதை விட இப்ப மலிவு விற்பனை என்று சொல்லி நேர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் பார்த்து எடுப்பதற்கு நிறைய இருக்கின்றது. உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்குமோ ஏனென்று சொன்னால் நேர பார்க்கல தான் அது விரித்து நாங்கள் அதை தொட்டு பார்த்து இதண்டேக்கில் தான் அவைகிட்ட நாங்கள் விளக்கம் இல்லாட்டி கேட்கலாம். உண்மையிலே எனக்கு கூட சாரி வாங்குறதுல பெருசா அனுபவமே இல்லை. ஏதோ கண்ணை பறிச்சுது, கண்ணை கண்ணுக்கு கவர்ச்சியா இருக்குன்னு சொன்னா அதை பார்த்து விரும்புகிறாள் தான் நான். ஆனால் இங்க வந்த போதுதான் சரி பட்டு சாரி அப்படி என்று சொல்லி தெரிஞ்சு அதை எடுத்துக்கொண்டேன். மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது. மீண்டும் மிக்க நன்றி அண்ணா உங்களுக்கும்.
உங்களுக்கும் மிக்க நன்றி. இவ்வளவு தூரம் நீங்கள் வந்து என்னென்னு சொல்றது, எங்களுக்கும் ஒரு ஆதரவை தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி. உங்கள் யூடியூப் இன்னும் மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்கள்.
வளர
எங்கள் குடும்ப சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். மிக்க நன்றி, மிக்க நன்றி அண்ணா. உங்களோட இது இன்னுமே மக்கள் பார்த்து வந்து வாங்குவார்கள். ஏனென்று சொன்னால் விலையோடி ஒத்து பார்க்கல உண்மையிலேயே அது மலிவாக இருக்கின்றது. தூர இடங்களுக்கு செல்றதை விட இப்படி வந்து பார்க்கும்போது பார்த்து இருக்கக்கூடிய மாதிரி. மற்றது அண்ணா சொல்லியிருந்தா நீங்க விரும்பின இதை சொன்னால் என்ன வேணும் என்று சொன்னால் அவைகளை எடுத்து தருவார்கள் என்று கூட கூறியிருந்தார்கள். அந்த ஒரு நன்மையுமே இருக்கின்றது. இன்று இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு தகவல் உங்களுக்கு தந்திருக்கின்றேன், போதுமான தகவல் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.